அந்த நாளை கண்ணியப்படுத்தலாமா, அந்த நாளிலே கொண்டாடலாமா, இதுவெல்லாம் தனியான தலைப்பு. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களோ, அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ, அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ யாரும் இந்த நாளை முக்கியத்துவப்படுத்தி கொண்டாடியதாக, அதை ஒரு கண்ணியமாக நினைத்ததாக வரலாறுகள் எமக்கு கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை ஒருவர் கொண்டாட வேண்டும் என்று எண்ணினால் அவர் செய்ய வேண்டியது, முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிறப்பிற்காக என்ன கிழமை நோன்பு வைத்தார்கள்? திங்கட்கிழமை. அவரும் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ்விற்கு நாடினால் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை இந்த பூமியில் கொடுத்ததற்கு அவரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியில் திங்கட்கிழமை நோன்பு வைப்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த தினத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு அடையாளமே தவிர, அது அல்லாத மற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் இதுவரை ஐநூத்தி எழுபதுக்கு ஹிஜ்ரிக்கு முன்னால் வரை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் எந்த ஒரு மார்க்க அறிஞரும் அதற்கு அனுமதி இருப்பதாக எமக்கு கூறவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக எப்போது பிறந்தார்கள்? ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை, ஆமுல் ஃபீல், ஆமுல் ஃபீல் ஆண்டிலே நாள் என்பது எமக்கு தெரியாது. அல்லாஹு அலம், அல்லாஹ் தான் அறிந்தவன்.